அன்பு உறவுகளே, இன்றைக்கி கருப்பு காராமணி காரக்குழம்பு கருணக்கிழங்கு வறுவல் செய்தேன். கருப்பு காராமணியில் நார்ச்சத்து புரதச்சத்து நிறைவாக இருக்கும். கருப்பு காராமணியை நைட்டே நல்லா கழுவிட்டு 4-5 முறை நல்ல பாத்திரத்தில் தண்ணி விட்டு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். காலையில் எழுந்தவுடனே குக்கரில் 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், வெந்தயம் பொன்னிறமாக வந்த பிறகு வெங்காயம் பூண்டு பொன்னிறமாக வதக்கிட்டு தக்காளியும் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு இந்த வேக வச்ச காராமணி தண்ணியோடு சேர்த்து திட்டமாக மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள் போட்டு கொதிக்க விட்டு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே புளியை ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி விட்டுட்டு கடைசியாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். குழம்பு அவ்வளோ சூப்பராக இருந்தது. கருணக்கிழங்கு வறுத்தேன். இந்த கருணக்கிழங்குல நிறைய புரதங்கள் இருக்குது, விட்டமின் சி இருக்கிறதுனால உடலுக்கு நிறைய ஆரோக்கியத்தை கொடுக்குது. கருணக்கிழங்கை தோலை மேலோட்டமாக எடுத்துருங்க, பார்த்து கட் பண்ணணும், கையை கட் பண்ணிக்கக்கூடாது, மண்ணாக இருக்கும். கட் பண்ணிட்ட பிறகு தோலை பொறுமையாக அந்த கருணக்கிழங்கை ஸ்லைசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. நல்ல பாத்திரத்தில் ஒரு 4-5 முறை நல்லா மண் போகிற அளவுக்கு கருணக்கிழங்கெல்லாம் கழுவிட்டு அந்த ஸ்லைசஸை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு அது கூட ஒரு கொட்டை புளியை போட்டு மஞ்சள் தூளை போட்டு வேக வைங்க. அந்த புளி எதுக்காக போடுறோன்னா, சில நேரம் கருணக்கிழங்கு விறு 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 விறுன்னு நாக்கில் ஏறும், ஒரு மாதிரி நம்மளுக்கு சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால தான் இந்த ஒரு கொட்டை புளியை அது கூடவே சேர்த்து வேக வச்சிடுறோம். நல்லா காய் வெந்த பிறகு அந்த ஸ்லைசஸாக இருக்கிற கருணக்கிழங்கை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். அது கூட திட்டமாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா அதை ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டு பேனில் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. கருணக்கிழங்கு வறுவல் சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆகிடும். கருணக்கிழங்கு நீங்கள் கட் பண்ண அந்த மேலோட்டமான தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோல், இது எல்லாத்தையுமே எடுத்து நீங்கள் செடிக்கு போட்டுருங்க. அது செடிக்கு ரொம்ப நல்லது. எப்போவுமே மண்ணுக்கு நல்ல உரமாக இந்த காய்கறி தோல் எல்லாமே அமையும்.